சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date Syrup.
மத்திய அரசுக்கு முதல்வர் ஸ்டாலின் 7 கேள்விகளை கேட்டு பதிவிட்டிருந்தார். அதில் கூறியிருப்பதாவது: நாட்டு மக்களின் நெஞ்சங்களில் ஏராளமான கேள்விகள் நிரம்பியுள்ளன. அவற்றில் சிலவற்றை நான் கேட்கிறேன். ஊழல்வாதிகள் பாஜகவின் கூட்டணிக்கு வந்த பின்பு வாஷிங் மிஷினில் வெளுப்பது எப்படி? நாட்டின் முக்கியமான திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மட்டுமே பெயரிடப்படுவது என்ன மாதிரியான ஆணவம்? மத்திய அமைச்சர்களை நம் குழந்தைகளை அறிவியலுக்கு புறம்பான மூட நம்பிக்கைகளை சொல்லி மட்டுப்படுத்துவது ஏன்? எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் கவர்னர்களை வைத்து குழப்பம் விளைவித்து என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? பாஜக தேர்தல் வெற்றிக்காக மக்களின் வாக்குகளை பறிக்கும் வாக்கு திருட்டை ஆதரிப்பது ஏன்? இரும்பின் தொன்மை குறித்து அறிவியல் பூர்வமாக TamilNadu மெய்ப்பித்த அறிக்கையை கூட அங்கீகரிக்க மனம் வராதது ஏன்? கீழடி அறிக்கையை தடுக்க குட்டிக்கரணங்கள் போடுவது ஏன்? இதற்கெல்லாம் பதில் வருமா? இல்லை வழக்கம் போல வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் பொய் பிரச்சாரத்தை தொடங்குவீர்களா என முதல்வர் ஸ்டாலின் தனது பதிவில் 7 கேள்விகளை கேட்டிருந்தார். அதற்கு பதிலடியாக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: எப்போதெல்லாம் மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் திமுக அசிங்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் ஒரு திரைப்படத்தில் வரும் வடிவேலு காமெடியைப் போல ஹிந்தி எதிர்ப்பு அல்லது மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்ற பெட்டியை திறப்பது திமுகவின் வழக்கம். 60 ஆண்டுகளாக அவரது தந்தை காலத்தில் தொடங்கி அவரது பேரன் காலத்திலும் அதே நாடகத்தை அரங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கூச்சமாக இல்லையா? குழப்பத்தில் இருக்கும் ஸ்டாலினுக்கு சில விளக்கங்கள். ஊழலை பற்றி பேச திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அதிலும் முன்னாள் சாராய அமைச்சரை பக்கத்தில் வைத்துக் கொண்டு வாஷிங் மிஷின் பற்றி முதல்வர் ஸ்டாலின் பேசுவது உச்சகட்ட நகைச்சுவை. அனைத்து சட்டங்களும் திட்டங்களும் அந்தந்த மாநில மொழிகளிலேயே மொழிபெயர்த்து அழைக்கப்படுகின்றன. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அங்குள்ள சுதந்திர போராட்ட வீரர்கள் தலைவர்களை புறக்கணித்துவிட்டு உங்கள் தந்தையின் பெயரையும் சிலையையும் வைப்பதை விடவா மத்திய அரசுக்கு ஆணவம் வந்துவிடப் போகிறது? தாய்மொழி தமிழை பிழையின்றி பேச எழுத தெரியாதவர்களை அமைச்சர்களாக வைத்துக் கொண்டு 50 ஆண்டு காலமாக யுனெஸ்கோ விருது உள்ளிட்ட போலி வரலாறுகளை உருவாக்கி நமது மாணவர்களை மட்டுப்படுத்தியதை விட தரம் தாழ முடியாது என்பது முதலமைச்சருக்கு தெரியாதா? நீங்கள் மத்திய அரசில் அங்கம் வகித்தபோது உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை ஆளுநர்களாக கேட்டு பெற்று ஆடிய ஆட்டத்திற்கு தான் 10 ஆண்டுகள் ஆட்சியை பறிகொடுத்து அதே ஆளுநர் மாளிகையில் சட்டையை கிழித்து கொண்டு நின்ற வரலாற்றை தமிழக மக்கள் அறிவார்கள். உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை நியமிக்க அது டாஸ்மாகை கையாளும் அமைச்சரவை இல்லை. திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது RK நகர் தொகுதியில் போலி வாக்காளர்களை நீக்க கோரி வழக்கு தொடர்ந்ததை முதலமைச்சர் ஸ்டாலின் மறந்துவிட்டாரா? போலி வாக்காளர்களை நீக்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்தால் முதலமைச்சர் ஏன் பயப்படுகிறார்?
இரும்பின் தொன்மை குறித்த ஆய்வு, கீழடி ஆய்வறிக்கை இவையெல்லாம் உலக அரங்கில் செல்லும் போது நமது இந்திய நாட்டின் வரலாறாகவே பார்க்கப்படும். உலகின் பல நாடுகளும் ஆய்வறிக்கைகள் சமர்ப்பிக்கும் போது நாமும் அதற்கேற்ப கூடுதல் ஆய்வு அறிக்கைகள், தகவல்களை வழங்க வேண்டும். அவற்றை கேட்டால் திமுக அரசு தர மறுப்பது ஏன்? நீதிமன்றத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 4 வழக்குகளில் ஒரே நாளில் குட்டு வாங்கிய திமுக அரசு அதை மடைமாற்ற முயற்சி செய்கிறது. இதே கேள்விகளை திமுக அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாற்றி மாற்றி வெவ்வேறு நேரத்தில் வெவ்வேறு தளங்களில் கேட்பதும், ஒவ்வொரு முறையும் நாம் அவர்களுக்கு பொறுமையாக அதே பதிலை மீண்டும் மீண்டும் தெரிவிப்பதும் வாடிக்கையாகிவிட்டது. அரைகுறை திமுக அரசுக்கு நான் 6 கேள்விகள் கேட்கிறேன். 2023-24 ஆண்டு CAG அறிக்கையின்படி 1540 திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 14,808 கோடி ரூபாய் நிதியை செலவிடாமல் வீணாக்கியது ஏன்? 2023-24 ஆண்டு மக்களிடம் வசூலிக்கப்பட்ட மின்சார வரி 1985 கோடி ரூபாய். இதில் 507 கோடி ரூபாயை டான்ஜெட்கோ நிறுவனம் ஒருங்கிணைந்த நிதிக்கு செலுத்தாமல் மடைமாற்றியது ஏன்? 2021-22 முதல் 2023-24 வரையிலான 3 ஆண்டுகளில் மத்திய அரசிடம் பெற்ற GST இழப்பீடு தொகையான 28,024 கோடி ரூபாயில் 10% உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்க வேண்டும் என்பது மாநில திட்டக்குழுவின் பரிந்துரை. ஆனால் இவை வழங்கப்படவில்லை ஏன்? மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவதற்காக 511 வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள். இவையன்றி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தது திமுக. இவற்றில் 10% வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் 2026 சட்டசபை தேர்தலை சந்திக்க உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழகத்தின் கடன் சுமையை குறைப்போம் என்று கூறி கடந்த 4 ஆண்டுகளில் 5 லட்சம் கோடி ரூபாய் புதிதாக கடன் வாங்கியது ஏன்? தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டங்களில் நடக்கும் ஊழல்களை ஊக்குவிக்கும் விதமாக திமுக அரசு கள்ள மௌனத்தில் இருப்பது ஏன்? இவற்றிற்கு பதிலளிக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு திராணி இருக்கிறதா? அடுத்த முறை நீதிமன்றத்திலோ மக்கள் மன்றத்திலோ திமுக அசிங்கப்படும் போது 60 ஆண்டு கால பழைய மடைமாற்ற கதைகளை கொண்டு வராமல் புதியதாக சிந்தித்து வர கேட்டுக்கொள்கிறோம் என அண்ணாமலை அறிக்கையில் கூறியுள்ளார்.